குவான்டிட்டியும் நல்லா இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
குவாலிட்டியாக நல்லா இருக்கும். சார், இங்கே ஏற்கனவே பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா சார்? இங்கே நல்லா இருக்குமா சார்?
ஆ சார்,
இங்கே இங்கே ரெண்டு பிரியாணி விற்கிறாங்க இல்லையா? சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி சார், ரெண்டுமே நல்லா இருக்குமா சார்?
ரெண்டுமே நல்லா.
எவ்வளோ நல்லா சார் இங்கே வாங்குறீங்க?
நான் ரொம்ப நாளாக வாங்கிட்டு
ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்கீங்க. Hi friends, welcome to South Indian web channel. Friends, இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலே ரொம்ப ஃபேமஸான லாஸ்பேட்டையில் இருக்கிற ஹோட்டல் சிவம். ஸோ இவங்க வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, எப்பயுமே வந்து ரஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுங்க ப்ரோ அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தனால நான் வந்து போனேன். பார்த்தேன், பதினொன்றரை மணிக்கு தான் போனேன். அப்போவும் வந்து கூட்டமாக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தேன். ஸோ பிரியாணிலாம் வந்து காலி ஆகிட போகுதுன்னு ரொம்பவே பயமாக இருந்தது. ஏன்னா கூட்டம் அதிகமாகவே இருந்தது. ஸோ எங்கடா பிரியாணி காலி ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பதட்டமாகவே இருந்தது. ஸோ நம்மளும் வந்து ஒரு பிரியாணியை வந்து வாங்கி வந்துட்டோம், சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி. ஸோ இவங்க பிரியாணியை பற்றி சொல்லணும்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலை, பெரிய வாழை இலையை வந்து போட்டுடுறாங்க. ஸோ அதை போட்டுட்டு பிரியாணி வந்து அதில் கொடுக்கறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வாழை இலை ஃப்ளேவர் வந்து இந்த பிரியாணிக்கு வந்து பயங்கரமாக செட் ஆகும். ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறையவே இருக்குது. அது இல்லாமல் வந்து பிரியாணி வந்து நல்லாவே உதிரி உதிரியாக இருக்குது. Basmati rice biryani. So taste எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். நல்லாயிருக்கு, டேஸ்ட் ஓகே. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவோம். ம் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ஜூஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல ஜூசி சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வந்து மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன், சூப்பராக இருக்குது. ஆனியன் ரைத்தா எப்பயுமே எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கு. ஸோ இந்த ஹோட்டல் சிவம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டத்துக்கு ஒரு ஒர்த்தானது தான். இந்த பிரியாணியோட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நியாயமான ரேட்டாக இருக்குது. ஸோ அது ஒன்று. அதனால தான் வந்து போய் தேடி போய் நிறைய பேர்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கூட்ட கூட்டமாக வந்து எப்பயுமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஹோட்டல் சிவம் பிரியாணி சாப்பிடணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுங்க. ஏன்னா மேபி ஒரு மணிக்கெலாம் காலி இடமா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ அவ்வளோ ரஷ்ஷு வந்துகிட்டே இருக்குது. ஒரு பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா ஓகேன்னு நினைக்கிறேன். அப்போயே வந்து கூட்டத்தில் நின்று தான் வாங்கிட்டு வரணும். ஏன்னா அவ்வளோ நேரம் நிற்கிறாங்க, அவ்வளோ ரஷ்ஷு. ஸோ நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நிறையா சஜஷன்ஸ்லாம் கொடுக்குறீங்க, இந்த ஹோட்டல் அந்த ஹோட்டல்னு சொல்லிட்டு. அதில் ரொம்பவே சந்தோஷம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட சொல்கிற சஜஷன்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வீடியோ நாங்கள் வந்து ஆக்சுவலாக அப்படியே போட்டுற மாட்டோம். சொன்னதுக்கப்புறம் நாங்கள் போய் டேஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு ஓகே அப்படின்னா தான் ஒர்த்து அப்படின்னா மட்டும்தான் போடுறது. ஏன்னா நிறைய பேர் சொன்ன வீடியோ சஜஷன்ஸ் வந்து எடுத்துட்டோம், ஆனால் அது போஸ்ட் பண்ணல. ஏன்னா எங்களுக்கு அது வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த கடைகளை வந்து நாங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து போடல. ஒன்லி வந்து நல்லா இருக்கிறது, அதாவது நீங்கள் கொடுக்குறத சஜஷன் எடுத்துப்போம். அதை வந்து நாங்கள் போயிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு Wortha இருந்தால் மட்டும்தான் வந்து அதை வீடியோவாக பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சிவம் வந்து நீங்கள் வந்து சஜஷன் பண்ண ஒரு பிரியாணி தான் வந்து இது வந்து நல்லாவே இருக்குது. ஸோ வந்து அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஒரு ஒர்த்து தான், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஒர்த்தான பிரியாணி. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.